அது செந்தனலா வீசுது. அம்மா, இந்த ஆரியமாலை யாரு, அது அந்த காத்தவன் யாரு, இந்த சின்ன யாரு, எனக்கு தெளிவா சொல்லுமா?
மகனே காத்தவராயா, யார் தெரியுமா?
அம்மா யாருமா?
டேய், அது முன்ஜென்ம சாபம் அப்பா.
ஆமா,
மாற்றமுள்ள என் மகனே.
முன்ஜென்ம சாபமப்பா
அப்பா மகனே காத்தவராயா, முத ஜென்மத்துல பராசக்தியா இருக்கும்போது அருணாச்சல பரமன் பார்வதி அப்பா மட்டும் விளையாட வீரிய வெளிப்பட.
அம்மா. ஆமா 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 ஆமா. வீரிய வெளிப்பட வீரியத்தை ஆகப்பட்டது. அது சிவபெருமானுக்கு வீரியமானது வெளிப்பட அந்த வீரியத்தை எடுத்து முல்லை மலர்களை வைத்துவிட்டு நாங்கள் கைலாயம் செல்ல அந்நேர வேளையிலே பார்த்தா கைலை கண்ணி 7 பேரும் தினமும் சிவனுக்கு சிவபூஜை அறபூஜை செய்யக்கூடிய கைலை கண்ணிகளாகப்பட்டவர். அதிலே இளைய கண்ணி ஆகப்பட்டவர். அது முல்லை மலர் மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வீரியம் என்று அறியாமல் நாசின் வழியாக முகர்ந்து அதோ அந்த நந்தவனத்திலே உன்னை வணங்காத்தா சுவாமி என்று பிறக்க அது அந்த ஆகாய கந்தர்வர்கள் 2 பேரை காவல் வைத்துவிட்டு செல்ல ஒரு நாள் தினத்திலே மீண்டும் இந்த கைலை கண்ணை ஆகப்பட்டவர்கள் மீண்டும் மலரெடுக்க வருகின்ற வேளையிலே அது வணங்காத்தானாக நீ இருந்த அதோ 7 பேருடைய ஆடைகளை திருடி அதோ இளைய கண்ணின் மீது நீ மோகம் கொண்டதா பார்த்தார் சிவபெருமான். ஆடியே வணங்காத்தான் பெற்ற தாய் என்று அறியாமல் அவருடைய கற்பாலத்தை பறிபோகபடி செய்தாயே. அதனாலே உனக்கு அதோ கழுமரத்திலே மறைய வளைய சிறைய வரைய வரைய கரா கரா என்று சாபமானது கொடுத்தார். அருகிலே இருந்த பராசக்தி நானாகப்பட்டவள் ஐயோ சுவாமி சிவபெருமானே, அவன் வணங்காத்தான் ஆகப்பட்டவன் தெரியாதனமாக அல்லவா அவர் ஏக்கண்ணின் மீது மோகம் கொண்டான். அப்பா மகனே காத்த வணங்காத்தான், அது உனக்கு கழுமரம் என்று நேர்ந்தால் அது உனக்கு வேகா சுடையிலேயும் உனக்கு சாகா வரம் என்று சொல்ல, அடி பெண்ணே பராசக்தி, எப்போது என்னுடைய சபத்தை மீறி நீ வேறு சபத்தை கொடுத்தாயோ அது என்னை விட்டு பிரிந்து அது காசி செல்லும் வழியிலே நந்தவனானது ஏற்படுத்தி அது நீ இருக்கின் அகலையாக போக கடவுள் என்று சொல்ல அப்போது பார்த்தேன். அதோ நானோ அதோ ஆதிலட்சுமிக்கு மகன்மணிக்கு மகனாக பிறந்து அதோ ஏகாலி நான் வீட்டிலே பிறந்து சமயபுரத்திலே பதியமர அதோ பார்த்தார் பூலகத்து மானிடர்கள் அனைவரும் அதோ இவள் பிள்ளை இல்லாதவள் கொல்லிக்கண்ணி நீலிக்கண்ணி என்று சொல்ல ஆலமரம் கம்பாதினியிலே 12 ஆண்டு ஒரு வருஷம் பெருத்த பாரதவமானது செய்ய சிவபெருமான் அருளாலே நான் காத்து தவம் இருந்ததால் நீ காத்தவராயனாக பிறந்தா அது அந்த ஆரியமாலா ஆகப்பட்டவள் உன்னை ஈன்றெடுத்த இளைய கண்ணி அது உன் பக்கத்திலே இருக்கிறான சின்ன அவன் தான் ஆகாய கந்தர்வன். 2 பேரோட வருவன், இன்னொருவன் அது நாகமுத்து செட்டி கழுமரத்து கூறியவன்.
ஆமா.
வா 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 வா.
அம்மா வண்ணார கோயிலே பிறந்தவளே,
பாப்பா
வண்ணார கோயிலே பெண்ணா பிறந்தவளே,
வண்ணார கோயில பெண்ணா பிறந்தவர
உன்னை பெற்றாலே ஆரியரும் பேர் விட்டார்.
உன்னை பெத்தாரே ஆரியரோ பேரு விட்டாண்டியோன.
அப்படின்னு அருமை அண்ணார் இருக்கிறேன்.
ஆமா ஆமா, தனக்கோட்டி மேஸ்திரி, முருக மேஸ்திரி.
கணக்கோட்டி மேஸ்திரி, யாரு முருக மேஸ்திரி, அண்ணாவர் குடும்பத்தினர் பேர் கொண்டாட ரூபாய் 101 சமர்ப்பிக்கிறேன்.
ஆமா, அற்புதம். ஹரே ராமா.
வாழ்க வேண்டும் கோரியால்.
பழமலையான் சன்னதி. ஆமா, அதற்காக
அம்மா தாய், அதற்காக
யாரு? நானு ஒரு
ஆமா, அது பிராமணர் சாஸ்திர பிரகாரம் இந்த ஆரியமால பெண்ணாகப்பட்டவள் பிறக்கின்ற வேளையிலே மாலை சுத்தி பிறந்தா, ஒரு கையிலே வேங்கவத்தோடு பிறந்தா, அதோ நீயோ ஓம் பிரகாரம் அதோ நீ மாலை போட்டு விட்ட பிராமணர் பிரகாரம் அது அக்காஞ்சி நெல்லிக்குப்பா ஆல குமாரங்குடி கண்டிப்புத்தான் கண்ணருகே காளி கோயிலுக்கு முன்னாடி அது கழுமர மேடையிலே அது அந்த ஆரியமாலப்பட்டவள் பெண்ணா வளர அந்த மரமாகப்பட்டது கண்ணா வளருதுப்பா.
நீ தான் குளிக்காத வந்துக்கிற, அதனால தான் உன் மேல நாத்தம் எடுக்குது.
அதோ நீயோ இந்த ஆரியமலை தொட்ட தோஷத்துக்காக கழுமரம் போகணும்டா.
அப்படியா?
ஆமா
அப்படியா? அம்மா தாயே, நான் எப்படித்தான் அம்மா நான் கழுவேறேன் கழுவேறேன்.
தாயே,
அம்மா நீ என்ன வளர்த்த லோகமாக
நான் எப்படித்தான் எம்மா கழுவிருப்பேன், நான் கழுவிருப்பேன், என்னை வார்த்த எம்மா லோகமாயா.
கழுவேறேன் லோகமாக. அம்மா தாயே மகமாரி, ஏன் அம்மா எனக்கு தாயாக
ஆமா, ஆரியமாலை பெண்ணுக்காக அதோ எத்தனையோ தவம் கிடைத்தேன்,
ஆரியமாலா
ஆமா ஆமா
யார் யார் ஒரு குடியே கிடைத்தேன். அப்பெல்லாம் அந்த ஆரியமாகப்பட்டவள் இவதான் உன்னுடைய பெற்ற தாயின்னு சொல்லியிருந்தா, சுவாமி முன்னமே சொல்லி இருந்தா மோசம்.
ஆமா ஆமா
அது அன்பா விளங்க ஏனம்மா சொல்லாமல் போனாய் சண்டாளப்பாவி, ஏனம்மா சொல்லாமல் போனாய்?
ஆமா. ஏனம்மா சொல்லாம போனா சண்டாள பாடி, போனா
முன்னமே சொல்லி இருந்தா மோசம் மாற போற,
எனக்கு முன்னமே சொல்லி இருந்தா மோசம் வர போறாதில்ல.
முன்னமே சொல்லி இருந்தா மோசம் வர போறது.
எனக்கு முன்னமே சொல்லி இருந்தா மோசம் வர போறாதில்ல. எனக்கு
தனித்தீமை சொல்லி இருந்தா சஞ்சானங்கள் நேராதில்லை. தனித்தீமை சொல்லி இருந்தா சஞ்சானங்கள் நேராதில்லை.
ஏன் தலைவிதி என்ன செய்ய தாயாரே?
தலைவிதி என்ன செய்வ தாயாரே?
அம்மா தாய் மகமாரி
அம்மா.
ஆரியமா
ஆமா
எனக்கு தாயாரே
இந்த கை வலிக்குது, வேற யார்கிட்ட கொடுங்க.
ஆமா
ஒரு வார்த்தை சொல்றீங்க, நான் நினைச்சு பார்க்க மாட்டேன்.
ஆமா ஆமா.
எம்மோ அரணாரேந்திரம் பாலானுக்கோர்காலம், அரணாரேந்திரம் பாலானுக்கோர்காலம்.
அரணாரையின்
நான் அறிவில்லை என்று இருந்தேன், அது அறிவில்லை என்று இருந்தேன்,
அம்மா அறிவில்லை என்றிருந்தேன், கருவில்லை என்றிருந்தேன்.
எம்மா அறிவில்லை என்றிருந்தேன்,
எனக்கு அறிவில்லை என்று இருந்தேன், அது கருவில்லை என்று இருந்தேன்.
எனக்கு அறிவில்லை என்றிருந்தேன்,
அம்மா அறிவில்லை என்றிருந்தேன், கருவில்லை என்றிருந்தேன்.
அந்த அறிவித்த கட்டளையாக உலகினே,
அரணித்த கட்டளையாக உலகில்,
அழகட்ட யாரு உலகில்,
அரணித்த கட்டளையாக உலகினே,
அரணித்த கட்டளையாக உலகில்,
அழகிட்ட கட்டார யாரு உலகில்,
அன்னைய கருவறைந்தார் தலைமை
என் அன்னைய கருவருந்தாய்
அன்னையே கருமறந்தாய் அருகில் இருக்கிறம்மா.
எம்மா சிவன ஆரியந்திரம் பாழனுக்கோர்களா,
கோராரையின் பாலனை கோர்களா,
சிவன ஆரியந்திரம் பாழனுக்கோர்களா.
கோராரையின் பாலனை கோர்களா.
எனக்கு சாவில்லை என்றிருந்தேன் என்ற சித்தங்கள் அமுதம்மா.
நான் சாவிலை என்றிருந்தேன், சித்தங்காலங்குதம்மா.
அந்த சிவனிட்ட கட்டளையாக உலகினே,
சோனித்த கட்டளையாக உலகினே,
சிவனிட்ட கட்டளையாக உலகினே,
சோனித்த கட்டளையாக உலகினே.
கருமண நிற்குதம்மா.
என் சொல்லிவை கருமறந்தா என் அருள்மொழி நிற்கிறம்மா.
அம்மா தாயே, நான் கட்டாயம் கருவறை ஏற வேண்டும்.
மகனே.
ஆமா ஆமா ஆமா, உனக்காக வேண்டி அதோ நான் மடிப்பிச்சை ஏந்தி வந்து அதோ
முன்னாடி போனா
ஆமா
ஈசான முறையில உனக்காக மடிப்பிச்சை ஏந்தி இருப்பேன்பா. ஆமா ஆமா, முத்தவாரி மும்மூர்த்தி தேவர் என்றும் பார்க்காமல் 33 கோடி தேவர்கள் என்றும் பார்க்காமல் அனைவருக்கும் வாரி அழைச்சிருண்டா நானு.
ஆமா
சந்தோஷம்.
ஆமா
பார்த்தா தாயார் அம்மா அம்மா தாயை நான் சொல்வதா இருந்தா அம்மா
ஆமா மகனே. ஆமா ஆ ஆமா
ஆமா, பஞ்சாட்சர வேப்பில.
ஆ மகனே. ஆமா
அம்மா நீ உத்தாரம்
கையெடு.
தாயும் அருந்தடி இல்லாதிருக்க இருந்தா வந்திருந்து
அம்மாரே முத்தாரம்
எனக்கு கழுமர நேரம்
அம்மா ஜெயமகமாரி அம்மா நீ மஞ்ச பட்டாணிகோ அம்மா அம்மா உணாச்சு பாரு.
ஆமாம்.
கோடம்மா
அம்மா தாய் மகமாரி உன் மஞ்ச பட்ட கூட நான் எப்படியாவது
மகனே, ஆமா, கவலைப்பட, அழுவாத அழுவாத மகனே, வெற்றியோட நான் இருக்க, பயப்படாது.
எவ்வோ நான் எப்படித்தான்
நான் கழுவிருக்க என் தாயாரே,
அம்மா என்னை வளர்த்த
நான் எப்படித்தான் மகனே கழுவிருப்பேன், நான் கழுவிருப்பேன், என் இறைவரத்த
பார்க்கின்றார் காத்தவராயன். பார்த்தார் தாயாகப்பட்டவள். மகனே காத்தவராயா, எனக்கு முடி மகனே
மகனே,
ஒரு மனிதனிலே அப்பா கிளிவாழக்க
கிரிவாலத்து என் தாயாரேதான்
கிளிவாழக்க இந்த மரத்தடியே என்னைய ஒப்படைக்க
என் மனிதனிலே எப்பா கிரிவாலத்து என் கிரிவாலத்து என் மரக்கரவே மகனே ஒப்பாருக்க
கிளிவாழக்க இந்த கணதனிலே அம்மா என்னை வளர்க்க
இறைவாலத்து என் தாயாரேதான்
இந்த கழுமரத்து என்னைய ஒப்படைக்க
என்ன கலந்ததிலே மகனே இறைவாலத்து என் இறைவாலத்து என் மரக்கடலே
லோகமாக.
அம்மா ஒப்படைத்த.